தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்துள்ளது.
முதல் பக்கத்தில் இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் வகையில் உற்பத்தி துறையில் தமிழ்நாடு சாதனை படைத்து வருவதாக குறிப்பிட்டு தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு தமிழியன் டாலர் ஆன்சர் என்ற தலைப்பில் கட்டுரை வெளியிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கு பாராட்டு தெரிவித்துள்ளது. உலக அளவில் உற்பத்தி துறையில் தமிழ்நாடு சாதனை படைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாலில் மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் உற்பத்தி துறையில் பங்கு மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி இருபத்தைந்து சதவீதமாக உயர்ந்து வருவதை இலக்காக நிர்ணயம் செய்தது. ஆனால் தற்போது வரை பதினாறு சதவீதமாக எட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் தன் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தைந்து சதவீதம் உற்பத்தி துறையிலிருந்து பெற்று நாட்டிற்கே வழிகாட்டும் மாநிலமாக உள்ளது என்றும், தமிழ்நாட்டின் உற்பத்தி துறையின் சிறப்பான வளர்ச்சியினால் இந்தியாவில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு மாநிலம் உள்நாட்டு உற்பத்தியை உயர்த்தி நாட்டிலேயே முதன்மையான மாநிலமாக இருக்கிறது. ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தங்களுக்கிடையே ஆன போட்டியில் தமிழ்நாட்டில் வெற்றி பாடங்களை பின்பற்றினால் இந்தியா விரைவில் உற்பத்தி துறையில் உலகளாவிய சக்தியாக உருவெடுக்கும். இவ்வாறு அதில் குறிப்பிட்டுள்ளது.
அடுத்தது, ஒன்றிய அரசு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான ஓய்வுக்கு பிந்தைய சலுகைகளை நீக்குகிறது. இதனால் மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்கள் பாதிக்கப்படுவர். இந்திய நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிதி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மேனாள் அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் மாற்றப்படுகிறது. புதிய சட்டம் ஓய்வு பெற்றவர்கள் இனி எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதிய குழு அல்லது அகவிலைப்படி உயர்வு போன்ற எதிர்கால ஊதிய குழு சலுகைகளுக்கு உரிமை பெற மாட்டார்கள் என கூறியுள்ளது.
கன்னியாகுமரியில் குழந்தைகளின் உடலில் சாத்தான் புகுந்து விட்டதாக கூறி கொடூரமாக தாக்கிய மதபோதகர் கிங்ஸ்லியை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அடுத்தது, பா.ஜ.க ஆளும் மாநிலங்களில் இரட்டை என்ஜின் வேகத்தில் ஆட்சி செய்வதால் நாடு முன்னேறுவதாக பிரதமர் மோடி அடிக்கடி கூறுவது வழக்கம். ஆனால் பா.ஜ.க ஆளும் உத்தரப்பிரதேச மாநில இரட்டை என்ஜின் ஆட்சியில் நான்கு பெண்களுக்கு கைபேசி வெளிச்சத்தில் மகப்பேறு பார்க்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
அடுத்த செய்தி, சென்னையில் மக்கள் அதிகம் கூடும் மெரினா கடற்கரை உள்ளிட்ட ஐம்பது இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை இலவசமாக வழங்கும் மையங்களை விரைவில் திறக்க சென்னை குடிநீர் வாரியம் திட்டமிட்டுள்ளது.
அடுத்தது, ஒடிசாவில் தொழிலதிபரிடம் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறையின் துணை இயக்குநரை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்தனர்.
இந்தியாவில் கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கரோனா பரவல் தற்போது அதிகரித்து வருகிறது. தமிழ்நாட்டிலும் கரோனா பரவல் கணிசமாக உயர்ந்து வண்ணம் உள்ளது. இந்நிலையில் கரோனா பரவல் காரணமாக பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
உச்சநீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்ட மூன்று நீதிபதிகள் நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
சென்னையில் மின்சார பேருந்து சேவையை கலைஞர் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார்.
தமிழ்நாடு அரசு பணிகளிலிருந்து இன்று ஒரே நாளில் எட்டாயிரத்தி நூற்று நாற்பத்தி நான்கு பேர் ஓய்வு பெற்றனர்.
சென்னையில் கடந்த இருபத்தி ஒன்பது நாளில் பொதுமக்களிடமிருந்து ஆன்லைன் மூலம் மோசடி கும்பல் பறித்த ரூபாய் இரண்டு புள்ளி முப்பத்தி ஒன்று கோடி பணத்தை சைபர் கிரைம் காவலர்கள் மீட்டுள்ளனர்.
புதிய இலவச பயண அட்டை வழங்கப்படும் வரை பள்ளி, கல்லூரி, பாலிடெக்னிக், ஐடிஐ மாணவர்கள் கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பயண அட்டையை பயன்படுத்தி அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்ய போக்குவரத்து துறை அனுமதி வழங்கியுள்ளது.
தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூணு மாத இலவச அரிசியை ஒரே தவணையில் வழங்க முடிவு செய்துள்ளது.
தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இரண்டாம் சுழற்சி பாடவேளை துவங்க உள்ள நிலையில் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு கௌரவ விரிவுரையாளர்களை நியமிக்க அரசு அனுமதி அளித்துள்ளது.
அடுத்ததாக ஞாயிறு மலரில் உள்ள செய்திகளை பாண்டுரங்கன் அவர்கள் வழங்குவார்.
வணக்கம். விடுதலை நாளேட்டின் இணைப்பு ஏடான இன்றைய ஞாயிறு மலரில் வெளிவந்துள்ள செய்திகளை பற்றி பார்ப்போம். தொண்ணூறு ஆண்டுகால சமூக நீதி புரட்சி பயணம் இது இப்போ முதல் பக்கத்தில் வெளிவந்துள்ளது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக நீதி, சுயமரியாதை, பெண்ணுரிமை, மூடநம்பிக்கை ஒழிப்பு ஆகிய கொள்கைகளுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட விடுதலை நாளேடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஒன்று அன்று தனது தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது. நூற்றாண்டை நோக்கி பயணிக்கும் விடுதலை நாளேடு tamil மண்ணில் அறிவு புரட்சிக்கு வித்திட்டது. விடுதலை முதலில் நீதி கட்சியால் தோற்றுவிக்கப்பட்டது. பின்னர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் பொறுப்பில் நடத்தப்பட்டது. வாரம் இருமுறை ஏடாக காலனாவிலையில் விடுதலை வரத் தொடங்கியது. பெரியார் அவர்களின் ஆளுமையும் எழுச்சிமிக்க பேச்சுக்களும் எழுத்துக்களும் விடுதலையை வெகு மக்களிடம் கொண்டு சேர்த்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூன் ஒன்று முதல் விடுதலை நாளேடாக மாறியது. இதில் ஆசிரியராக பணியாற்றியவர்கள் பார்த்தோம்னா T A V Nathan, Pandina S Muthupillai, Ponnambalanar, Sami Chidambaranar, Arignar Anna, குத்தூசி குருசாமி, அன்னை மணியம்மையார், ஆசிரியர் கி வீரமணி இவங்க எல்லாமே வந்து ஆசிரியர் பொறுப்பில் இருந்திருக்காங்க. விடுதலை வெறும் ஒரு நாளேடு அல்ல, அது ஒரு வரலாற்று பேழை, ஒரு தத்துவ பள்ளி, ஒரு சமூக புரட்சியின் அடையாளம். அது பெரியாரின் லட்சியங்களை சுமந்து தமிழர் சமூகத்தில் அறிவு புரட்சியை தூண்டி சமூக நீதிக்கான சுடராக பிரகாசித்து கொண்டிருக்கிறது. வரும் காலங்களிலும் விடுதலை தனது பணியை தொடர்ந்து புதிய தலைமுறையினருக்கும் பகுத்தறிவு வெளிச்சத்தை பாய்ச்சும் என்பதில் ஐயமில்லை. விடுதலை பற்றிய முழுமையான வரலாறையும் அது கடந்து வந்த பாதை, அது நிலைநாட்டிய சமூக நீதி இவை அனைத்தையும் கொண்டு சிறந்த கட்டுரையாக வெளிவந்திருக்கிறது. இன்னும் சில செய்திகளை ஞாயிறு மலரில் பார்ப்போம். மருத்துவர் இரா கௌதமன் அவர்கள் ஒரு தொடர் கட்டுரை எழுதி கட்டுரையை வந்து தொடர்ச்சியாக எழுதிட்டு வராரு, ஒரு தொடர் எழுதிட்டு வராரு மருத்துவத்துறை பற்றி. அதில் என்னென்னா, அவர் வந்து ஒரு முக அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் வந்து இந்த முறை இப்போது எழுதியிருக்கிற கட்டுரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பு வந்து கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதவருக்கு மருத்துவம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த தலைப்பில் என்ன அப்படின்னா, பீமன் அப்படின்ற ஒரு படுகர் இன சமுதாயத்தை சேர்ந்த, அதாவது பழங்குடியினர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க இதில் வந்து ஒருத்தருக்கு மருத்துவம் பார்த்துருக்காரு. அதை பற்றின ஒரு கட்டுரை தான் இது. மிக அருமையான கட்டுரை. ஆசிரியர் கேள்வி பதில் வருது. அப்போ கடைசி பத்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க ஆசிரியர் கேள்வி பதில். அதில் வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் பார்ப்போம். ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதற்காக ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருப்பதை ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு சமூக நீதியை நிலைநாட்டுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். பதில் சொல்றார் ஆசிரியர். பச்சையான மனுவாதி ஆட்சியில் ஒன்றியத்தில் இடஒதுக்கீட்டை ஒடுக்கப்பட்டவர்களுக்கு புறக்கணிக்கும் அரசு, அதாவது மோடி ஆர் எஸ் எஸ் அரசு, எதிர்க்கட்சி தலைவர்களின் இந்த கோரிக்கையை உடனடியாக பரிசீலித்து தக்க பரிகாரம் காண முன்வர வேண்டும் என்று ஆசிரியர் பதிலளித்துள்ளார்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.